Welcome to Uyir mei Varma therapy centre. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் எதிர்கொள்ளக்கூடிய முக்கிய பிரச்சனையில் ஒன்று தான் irregular periods, சீரற்ற மாதவிடாய். இந்த சீரற்ற மாதவிடாய் சுழற்சி நடைபெற பல காரணங்கள் இருக்கு. அதிக உடல் எடை, தூக்கமின்மை, உணவு பழக்கம், உடல் உழைப்பு இல்லாமை, இவை தவிர அடிப்படை முக்கிய காரணம் மன அழுத்தம். பொதுவாக பெண்களுக்கு 50 வயசுக்கு மேலே மாதவிடாய் சுழற்சி நடைபெறவில்லை எனில் அது சாதாரணமானது. ஆனால் 15 வயதிற்கு மேலுள்ள இளம் பெண்கள் இந்த பிரச்சனையை சந்திப்பது கவனிக்கக்கூடிய ஒன்றாகும். அதுக்காக இந்த சீரற்ற மாதவிடாயை பெரிய பிரச்சனையாக நினச்சி மேலும் மன அழுத்தம் சேர்க்காமல் வீட்டு வைத்தியம் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்க. அதில் ஒன்று தான் இந்த ஓமம். இந்த ஓமத்தை 2 கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு கிளாஸாக ஆக்கி இந்த சீரற்ற மாதவிடாய் இருக்கிறவங்க காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வரையில நிச்சயமாக பல மாதங்களாக வராத பீரியட்ஸ் கூட கண்டிப்பாக வரும். அப்படியும் உங்களுக்கு வரல அப்படின்னா நம்ம பாரம்பரிய மருத்துவமான வர்ம சிகிச்சையில் வர்ம புள்ளிகள் மூலம் இந்த நோயை பூரணமாக குணப்படுத்தலாம். எல்லா பிரச்சனைக்கும் நிச்சயமாக தீர்வு இருக்குது. பயப்படாமல் நம்பிக்கையோடு நகர்ந்து வாங்க. நன்றி.